கிறிஸ்துவுக்குள் அருமையான கர்த்தருடைய தேவஜனம் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் வாழ்த்துக்களை உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிப்போம்.
அப்படியே கர்த்தராகிய நான்
அப்படியே கர்த்தராகிய நான்
உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி
உயர்ந்த விருட்சத்தை தாழ்த்தி
தாழ்ந்த விருட்சத்தை உயர்த்தினேன் என்றும், நான் பச்சையான விருட்சத்தை பட்டுப்போக பண்ணி பட்டுப்போன விருட்சத்தை தழைக்க பண்ணினேன் என்றும் வெளியின் விருட்சங்களுக்கெல்லாம் தெரிய வரும்.
என்றும், பட்டுப்போக பண்ணி
கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றினேன் என்று உரைத்தார் என்று சொல் என்றார்.
ஆமென். பட்டுப்போன வாழ்க்கைகளை செழிக்க பண்ணுவார். உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வனாந்தரமான வாழ்க்கையாக பட்டு போயிருக்கலாம். வனாந்தரமான வாழ்க்கைகளை கர்த்தர் செழிப்பாக பண்ணி கொடுப்பார். இந்த வசனத்தின்படியாக எசேக்கியேல்ல பதினேழாம் அதிகாரத்துல அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகளாக எழுதப்பட்டிருக்குது, அநேக ஊமைகளும் எழுதப்பட்டிருக்குது. எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றை வாசிப்போம்.
கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உயர்ந்த கேதுருவின் நுனி கிளைகளில் ஒன்றை எடுத்து அதை நடுவேன், அதன் இளங்கிளையிலுள்ள கொழுந்துகளில் இலசாயிருக்கிற ஒன்றை கொய்து அதை உயரமும் உன்னதமுமான ஒரு பர்வதத்தின் மேல் நாட்டுவேன்.
என்னவென்றால், நுனிக்கிணையில் ஒன்றை எடுத்து அதன் நடுவே கொழுந்துகளை நாட்டுவேன்
இஸ்ரவேலின் உயரமான பர்வதத்திலே அதை நாட்டுவேன்.
நாட்டுவேன்
அது கொப்புகளை விட்டு
கொப்புகளை விட்டு கனித்தந்து
கனி தந்து மகிமையான கேதுருவாகும்.
மகிமையான கேதுருவாகும்.
அதன் கீழே சகலவித பட்சி ஜாதிகளும் தங்கி அதன் கிளைகளின் நிழலிலே தாபரிக்கும்.
அழகாக ஊமைகளை தேவன் சொல்லியிருக்கிறார். அந்த கேதுரு மரம் எடுத்து துணியில் இருக்கிற கொழுந்தை எடுத்து பர்வதம் மலை மேலே வச்சா அது எப்படிங்க வளரும்? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கொழுந்து எடுத்து வச்சா கூட பெரிய ஒரு மரமாக வந்து அது அநேக ஜாதிகளுக்கு பறவைகளுக்கும் அது இளைப்பாறுதல் இடமாக கற்றுக் கொடுப்பாராமா. அப்ப பாருங்க, பட்டு போன மரத்தை தேவன் செழிக்கப்பட முடியும், செழிப்பான மரத்தையும் அவர் பட்டு போக வைக்க முடியும். அப்ப தேவன் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு நானூத்தி முப்பது ஆண்டுகள் அடிமையா போகும்போது கானானை பிரவேசித்து போனார்கள். ஆனால் அதில் அநேக ஜனங்கள் கர்த்தரை கட்டளை கீழ்ப்படிந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அநேக ஆசீர்வாதமாக இருந்தார்கள். ஆனால் சில பேர் என்ன செய்தாங்களா, முறுமுறுத்தனோடனே கர்த்தரை விட்டு பின்மாற்றமாயிட்டார்கள். எசேக்கியேல் பதினேழாம் அதிகாரத்துல யூத ஜனங்கள் அதே போலதான் பண்ணார்கள். அதனால தேவன் என்ன செய்தார்னா, பாபிலோன் தேசத்தினுடைய ராஜா இடத்துல நேபுகாத் நேசர் இடத்திலே தன்னுடைய ஜனங்களை ஒப்பு கொடுத்தார்.
அப்ப என்ன செய்தார்கள் என்றால், இந்த பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேசர் எருசலேமில் இருக்கிற சிறையிருப்பை மாட்டி அங்கிருக்கிற அநேக வாலிப பிள்ளைகளும் அறிவிலும் சிறந்த ஞானம் உள்ளவர்களெல்லாம் கொண்டு வந்து இந்த பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாக சிறையிருப்பு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சிறையிருப்பில் வந்ததான் தானியேல். அந்த நேபுகாத்நேசர் என்ன செய்தாருன்னா, அந்த யூத தேசமாகிய, ஆனா அது ஹெட் குவார்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எருசலேம். அந்த எருசலேம் என்ன செய்தாங்கன்னா சிறைப்பிடித்து வைத்து விட்டார்கள். அங்கிருக்கிற எருசலேம் இருக்கிற ஜனங்களை பாபிலோன் தேசத்துக்கு சிறையிருப்பாக நேபுகாத்நேசர் கொண்டு வந்து இங்கே விட்டு விட்டார். அப்ப பாத்தீங்கன்னா அங்கிருக்கிற எருசலேம் இருக்கிற தேவாலயத்துக்கிற பொருள்களையும் ஆலயங்களும் சில காரியங்களை உடைக்கப்பட்டார்கள். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், யூத தேசத்துடைய ஜனங்கள் சில நாட்கள் மட்டும் இந்த ஜனங்களை மீண்டும் எழுப்புவேன், கட்டுவேன், எருசலேம் ஆலயம் கட்டப்படும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நிறைவேற்றினார். சில ஆண்டுகளுக்கு பிறகு அதே போல பாபிலோன் தேசமாகிய அந்த நேபுகாத்நேசர் கையிலே முழுமையாக எருசலேமையும் யூத ஜனங்களையும் கை கொண்டு தன் சிறையிருப்பிலே கொண்டு வந்தார். அப்பொழுது அந்த தேவாலய எருசலேமிலே சிறந்த காரியங்களை எல்லாம் கொண்டு வந்து தன்னிடத்து பக்கம் வைத்து விட்டார். பிறகு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியாக இவருடைய நேபுகாத்நேசருடைய ஆட்சிகள் இரண்டாம் ராஜாவாகிய தன்னுடைய அவர் ராஜ்யபாரம் முடிந்த பிறகு மூன்றாவதாக தேவனால் தெரிந்தப்பட்ட ஒரு மனித ராஜாவை கர்த்தர் கொண்டு வருகிறார். அவர் யார்னா கோரேஸ். யார் இந்த கோரேஸ்னால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதான். இவர் யூத ஜனம் இல்லை, ஆனாலும் ஒரு அந்நிய விக்கிர வழிபாடு செய்தாலும் இந்த கோரேஸை தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டார். ஏசாயா தீர்க்க தரிசனமாக அவர் சொல்லியிருக்கிறார், இந்த கோரேஸ் வருவதற்கு முன்பாக நூத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஏசாயா தீர்க்க தரிசனமாக எழுதப்பட்டிருக்குது. இந்த கோரேசன் ஒரு ராஜா வருவான், அவன் வந்து தேவாலயத்தை கட்டப்படுவான், மீண்டும் அது எழுப்பப்படும் என்று இது எழுதப்பட்டிருக்கின்ற சொல்லி அது வாசிப்போம். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிப்போம்.
கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன்,
கோரேசை குறித்து, அவன் என் மேய்ப்பன்,
அவன் எருசலேமை நோக்கி,
அவன் எருசலேமை நோக்கி
நீ கட்டப்படு என்றும்,
நீ கட்டப்படும் என்றும், தேவாலயத்தை நோக்கி
தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படு என்றும் சொல்லி
அஸ்திபாரப்படும் என்று சொல்லி
எனக்கு பிரியமானதையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான்.
கோரேஸ் ராஜா நேபுகாத்நேசருடைய ராஜ்ய வாரியம் முடிந்த பிறகு மூன்றாவது ராஜாவாக யூத தேசருடைய ராஜாவாக கோரேஸ் வருகிறார்.
கோரேஸ் வந்த உடனே கர்த்தர் சொல்லுகிறார், எருசலேமிலே கொஞ்ச நாட்கள் எதிரி கையிலே நாங்கள் ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னால் பிறகு மீண்டும் கட்டுவேன் எழுப்புவேன் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தையாக கர்த்தருடைய வார்த்தை மீண்டும் தெளிவுபடுத்துகிறார். அப்ப கோரேஸ் ராஜா வந்த உடனே முதல் காரியம் அவர் என்ன செய்கிறார் பார்ப்போம். எஸ்றா நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு செருபாபேலும் யெசுவாவும் இஸ்ரவேலில் மற்றுமுள்ள தலைவரான பிதாக்களும் அவர்களை நோக்கி, எங்கள் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை. பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் ராஜா எங்களுக்கு கட்டளையிட்டபடி நாங்களே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு அதை கட்டுவோம் என்றார்கள்.
முதல் காரியம், இந்த கோரேஸ் வந்தவுடனே இந்த எருசலேமே ஆலயம் இடிக்கப்பட்டது. அந்த முதல் காரியமே அந்த ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்று முதல் கட்டளைகளை அவர் செய்கிறார். அது மட்டுமல்ல, அந்த எருசலேமில் கொண்டு போன எல்லாவுடைய தேவாலய பொருட்களையும் மீண்டும் இந்த கோரேஸ் என்ன செய்தார்னா அதே ஆலயத்திலே கொண்டு போய் வைக்கிறார். எஸ்றா ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
நேபுகாத் நேச்சார் எருசலேமிலிருந்து கொண்டு வந்து தன் தேவனுடைய கோவிலிலே வைத்திருந்த கர்த்தருடைய ஆலயத்து பணிமுட்டுகளையும் கோரேஸ் ராஜா எடுத்து கொடுத்தான்.
கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. அது என்னென்ன பொருள் பார்ப்போம். எஸ்றா அஞ்சாம் அதிகாரம் பதிமூணு பதினஞ்சு வசனங்களை வாசிப்போம்.
ஆனாலும் பாபிலோன் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கோரேஸ் ராஜாவானவர் தேவனுடைய இந்த ஆலயத்தை கட்டும்படி கட்டளையிட்டார். நேபுகாத் நேச்சார் எருசலேமிலிருந்து தேவாலயத்திலிருந்து எடுத்து பாபிலோன் கோவிலில் கொண்டு போய் வைத்திருந்த தேவனுடைய ஆலயத்தின் பொன் வெள்ளி பணிமுட்டுகளையும் ராஜாவாகிய கோரேஸ் பாபிலோன் கோவிலிலிருந்து எடுத்து அவர் தேசாதிபதியாகிய நியமித்த செஸ்பாத்சார் என்னும் நாமம் உள்ளவனிடத்தில் அவைகளை ஒப்புவித்து அவனை நோக்கி, நீ இந்த பணிமுட்டுகளை எடுத்து எருசலேமில் இருக்கும் தேவாலயத்துக்கு கொண்டு போ, தேவனுடைய ஆலயம் அதன் ஸ்தானத்திலே கட்டப்பட வேண்டும் என்றார்.
கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தையாக கோரேஸ் ஆண்டவராக தெரிந்து கொள்ள ஒரு மகனாக இருந்து தேவாலயத்தை கட்டப்பட்டார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எடுக்கப்பட்ட அத்தனை பொருள்களையும் மீண்டும் என்ன செய்தாங்கன்னா தேவாலயத்தை வைக்கப்பட்டார்கள். அது மட்டும் இல்லை, யூத தேசத்திலையும் இந்த கோரேஸ் ராஜா என்ன செய்தார்னா வெள்ளியும் பொன்னையும் அநேக அந்த ஆலயத்துக்கு எருசலேம் ஆலயம் கட்டப்படும்படியாக அநேக காணிக்கைகளை வாங்கி அதை கட்டும்படியாகவும் கர்த்தர் செய்தார் கோரேசை. அது எஸ்றா ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிப்போம்.
அந்த ஜனங்களில் மீதியா இருக்கிறவன் எவ்விடத்தில் தங்கி இருக்கிறானோ அவ்விடத்து ஜனங்கள் எருசலேமிலுள்ள தேவனுடைய ஆலயத்திற்கென்று அவனிடத்தில் உற்சாகமாய் காணிக்கை கொடுத்து அனுப்புகிறதும் அன்றி அவனுக்கு பொன் வெள்ளி முதலிய திரவியங்களையும் மிருக ஜீவன்களையும் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்று பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யமெங்கும் எழுதி அனுப்பி விளம்பரம் பண்ணுவித்தான்.
கர்த்தருடைய தேவஜனமே, ஒரு பட்டுப்போன யூதா தேசத்துடைய விழுந்து போன அந்த இடத்தை மீண்டும் அதை செழிக்க செய்கிறாருன்னா நம்மளோட வாழ்க்கையில தேவன் செய்ய மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. கானானை பிரவேசித்த பிறகு முறுமுறுத்தனால ஆண்டவருடைய கோபத்தை அநேக வாங்கி கொண்டார்கள், முறுமுறுத்தார்கள். அதே போலதான் யூத ஜனங்களும் கர்த்தரை விட்டு விலகினால்தான் அந்த எதிரி ராஜா கையில ஒப்பு கொடுக்கிறார். மீண்டும் கர்த்தர் என்ன செய்கிறார்? சில நாட்கள் பிறகு அந்த யூத தேசத்தையும் எருசலேமையும் மீட்டெடுத்து ஒரு அந்நிய ராஜாவா வந்தாலும் அந்த எருசலேமை மீண்டும் கட்டப்பட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய தேவஜனமே, உங்களையும் ஆண்டவர் யூத தேசத்தினுடைய செழிப்பாக்கும்படியாக கர்த்தர் இருக்கும் போது உங்க வாழ்க்கையை தேவன் பட்டு போன வாழ்க்கையை செழிப்பாக்க மாட்டாரா? நீங்க சோர்ந்து போகாதீங்க. யாரு வேணா உங்களை மறக்கலாம், அவர் மறவாத தேவனா இருந்த நீங்க ஜெபிச்ச ஜெபம், உங்க கண்ணீர், உங்க காணிக்க, உங்களுடைய வேண்டுதல் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். அன்பி பரலோக பிதாவே, தேவன் என் வாழ்க்கை மாறாதா? என் வாழ்க்கை தோய்ந்து போயிருக்கிறனே, நான் பட்டு போயிருக்கிறனே, நான் ஒன்றுமில்லாமல் இருக்கின்றே சொல்லக்கூடிய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமா வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கப்பா. உங்க வாழ்க்கை பட்டு போன வாழ்க்கைகளை செழிப்பார். இந்த சத்திய வசனம் வல்லமை ஜீவன் உள்ளதப்பா. இது கிரியை செய்து ஆம் என்றும் ஆம் என்று பிள்ளைகளுக்கு தேவன் இன்று நாளை கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வனாந்தரமான வாழ்க்கைகளை செழிப்பாய் கொடுத்து ஆசீர்வதிக்கும் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.